போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி எந்தனை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தழை வாய் துதி செய்ய கரமலர் தூய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம் அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு எழுந்தருளியிருக்கும் சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீர் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாயம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது பங்குனி திங்கள் 29ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 11 வியாழக்கிழமை. மூன்றாம் வளர்பிறை இரவு 7 மணி வரை. பரணி விண்மீன் காலை 6:15 மணி வரை. தொடர்ந்து கார்த்திகை விண்மீன் நாளை காலை 5:30 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 709வது திருக்குறள். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் வெறின். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு. திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. நாடினர் கண்கிலர் நான்முகனும் திருமால் நயந்தேத்த குடலரடலராகினாலும் குழகர் பழி தேர்வார் எடல சோர எழில் கவர்ந்த இறைவற்கிடம்போலும் பாடலராடலராய் வணங்கும் பரிதின் நியமமே. வியாழக்கிழமை திரு இரும்பூளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. துயராயின நீங்கி தொழும் தொண்டர் சொல்லீர் கயலார் கருங்கண்ணியொடும் உடனாகி இயல்பாயிரும் பூளையிடம் கொண்ட ஈசன் முயல்வாரிருவற்கரியாகிய மொயம்பே.
சிறுதொண்ட நாயனார், கழற்சிங்க நாயனார், போகர், ஆதி சிவப்பிரகாசர், நீண்டசீர் நெடுமாற நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஆலங்காடு, திருப்பைஞ்ஞீலி, திரு சிவபுரி, திருவாஞ்சியம், திருப்பட்டீச்சரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அடுப்பு வடிவ பரணி விண்மீன் இரண்டாம் திருமுறை. தூய மலரானும் நெடியானும் அறியாரவன தோற்ற நிலையின் ஏய வகையானதனையார் அறிவாரணிகொள் மார்பினகலும் பாயநல நீரதனிவானுமைதனோடு முறைபட்டீச்சரமே மேயவனது ஈரடியும் ஏத்த எளிதாகும் நலமேலுலகமே. இடங்கழி நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், யாழ்ப்பாண ஆறுமுக சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் காலாட்டுமுள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆரல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. நேமியானும் முகம் நான்குடையன் நெறியன்னலும் அமிது தகைந்தேத்த போய் ஆரழலாயினான் சாமி தாதை சரணாகுமின்று தலை சாய்மினே பூமியெலாம் புகழ் செல்வம் அல்கும் திருப்பும் புகலூரையே. சிவஞான போதம். அவனவழுதியனும் அவைமூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 49. ஆதலால் வந்த மறுப்பான் மனோலய சாதகன் செய்வானால் உந்தீவர தற்பரம் தோன்றுமாறுந்தீவர பணிவுடையரின் சொல்லின் பண்புடைய ராமடியார் தனியாத பத்தியுடன் தாழ்மலரைச் சிந்திக்கும் துணிவுடையோர் அவர் கூடி தொண்டு செய்து மும்மலமாம் பிணி நீங்கிப் பணிந்திடுவார் பேரருளில் சேர்ப்பாயே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு, குணம், அறிவு உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் வழக்கினர் செல்வகுமார், திருப்பூர் செந்தில்நாதன் ஆகியோரின் பேரன் பரிதி, அமெரிக்கா நீலாட்சி மணிராஜா, வணிகவியல் நந்தினி அம்மா சுமதி, அருண்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணருடையோர் பகையொழிந்து நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிறவா நெறினன் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த பட்டீச்சுரன் முதலோர் வாழி உண்மை என்பர் புலவர்கள் வான் உலவும் முகில் வாழி மறுப்பேரானந்த மறை முதல் நூல் வாழி அவை உரைசெய் நலங்கள் முற்றும் வாழிய வாழிய பேர் சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் கார்த்திகை நாள் அடிகள் ஆண்மீன் வழிபாடு திருவிழா ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.